Welcome to Krishna Academy. இந்த வீடியோ வந்து சட்டம் சார்ந்த கலைச்சொற்களுக்கு லாஸ்ட் வீடியோ, ஓகேவா? இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல கலைச்சொற்கள்னு ஒரு டாபிக் இருக்கும், அதில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோவும் கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியில் Tamil புக் அண்ட் சயின்ஸ் புக்கோட கலைச்சொற்கள், கல்வி சார்ந்த கலைச்சொற்கள், புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் ரெடியாக இருக்குது. அண்ட் சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ரெடி ஆயிடுச்சு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் நம்ம யூனிட் செவன் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். அந்த pdf உங்களுக்கு வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் சர்வதேச பொது மன்னிப்பு சபை. அர்த்த சாஸ்திரா அப்படின்னா அர்த்த சாஸ்திரம். ஆரியன்ஸ் ஆரியர்கள். ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஆசிய வளர்ச்சி வங்கி. ஏசியன் இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேங்க் ஆசிய முதலீடு மற்றும் கட்டமைப்பு வங்கி. பார்பாரிசம் நாகரீகமற்ற நிலை. பைகேமரல் லெஜிஸ்லேச்சர் ஈரவை சட்டமன்றம். பாய்காட் புறக்கணிப்பு. கேபினட் அமைச்சரவை. கேபிட்டலிசம் முதலாளித்துவம். கார்பன் காலனியலிசம் கரிம காலனி ஆதிக்கம். கேஷ் கிராப் பணப்பயிர்கள். சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் சட்ட மறுப்பு. கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி கூட்டு பொறுப்பு. கொலிஜியேட் எக்ஸிக்யூட்டிவ் கூட்டு செயலாட்சி. கம்யூனலிசம் வகுப்புவாதம். கம்யூனிசம் பொது உடைமை. கான்சர்ட் ஆஃப் யூரோப் ஐரோப்பிய ஒப்பந்த கூட்டமைப்பு. கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட் அரசமைப்பு நீதிமன்றம். கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸி அரச அமைப்பிலான மக்களாட்சி. கன்வென்ஷன்ஸ் மரபுகள். காஸ்மோபொலிட்டன் ஹியூமனிசம் உலகளவில் பரந்த மனிதநேயம். காஸ்மோபொலிட்டானிசம் உலகளாவிய குடிமை. காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் குடிசை தொழில்கள். கல்ச்சுரல் டைவர்சிட்டி பண்பாட்டு பன்முகத்தன்மை. டீசென்ட்ரலைசேஷன் அதிகார பரவல். டீஃபாரஸ்டேஷன் காடு அழித்தல். டெமோக்ராட்டிக் சோசியலிசம் மக்களாட்சியிலான சமதர்மம். வேர்ல்டு பேங்க் உலக வங்கி. டெமோக்ராட்டிக் ஸ்டேட் மக்களாட்சி அரசு. தர்மா தர்மம். டிஜிட்டல் இந்தியா மின்னணு இந்தியா. டிப்ளமசி தூதாண்மை. டிவிஷன் ஆஃப் பவர்ஸ் அதிகார பகிர்வு. டபுள் பேலட் எலக்டோரல் சிஸ்டம் இரு வாக்கு சீட்டு வாக்காளர் உரிமை. டூயல் சிட்டிசன்ஷிப் இரட்டை குடியுரிமை. எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் பொருளாதார சீர்திருத்தங்கள். எலக்டோரேட் வாக்காளர் முறைமை. என்விரான்மெண்டல் டீக்ரடேஷன் சுற்றுச்சூழல் சீர்கேடு. என்விரான்மெண்டலிசம் சுற்றுச்சூழலியம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். எவால்வ்டு கான்ஸ்டிடியூஷன் பரிணாம வளர்ச்சியிலான அரசமைப்பு. எக்ஸ்ட்ரீமிசம் தீவிரவாதம். பாசிஸ்ட் பாசிசவாதி. ஃபியூடல் ரூல் நிலப்பிரபுத்துவ ஆட்சி. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அந்நிய செலாவணி.
ஃப்ராட்டர்னிட்டி சகோதரத்துவம். ஜெனரல் அசம்பிளி பொது சபை. குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். குளோரியஸ் ரெவல்யூஷன் மகத்தான புரட்சி. ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் மனித உரிமைகள் கண்காணிப்பகம். ஹியூமானிட்டி மனிதகுலம். ஐடாலட்ரி உருவ வழிபாடு. இம்பீரியலிசம் ஏகாதிபத்தியம். Indigenous people and their rights பூர்வ குடிமக்களின் உரிமைகள். இண்டாலஜிஸ்ட் இந்தியவியல். இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் தொழிற்சாலை மாசுபாடு. இண்டஸ்ட்ரியலைசேஷன் தொழில்மயமாதல். இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அறிவுசார் சொத்து. இன்டென்சிவ் ஏரியா டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் தீவிர வட்டார வளர்ச்சி திட்டம். இன்ட்ரீம் கான்ஸ்டிடியூஷன் இடைக்கால அரசமைப்பு. இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் பன்னாட்டு நீதிமன்றம். இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பு. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் பன்னாட்டு நீதி முனையம். இன்டர்நேஷனல் நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் பன்னாட்டு அரசு சாரா அமைப்புகள். இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ஸ் பன்னாட்டு அமைப்புகள். இன்டர்நேஷனல் பீஸ் கான்ஃபரன்ஸ் பன்னாட்டு அமைதி மாநாடு. இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ் பன்னாட்டு சூரிய மின் உற்பத்தி கூட்டணி. இன்டர்நேஷனல் டெலிகம்யூனிகேஷன் யூனியன் பன்னாட்டு தொலைத்தொடர்பு அமைப்பு. இன்டர்நேஷனலிசம் சர்வதேசியம். லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் பெரிய அளவிலான நிறுவனங்கள். லீக் கவுன்சில் சங்க குழு. லீக் ஆஃப் நேஷன்ஸ் பன்னாட்டு சங்கம். லெஜிட்டிமசி சட்டபூர்வமான தன்மை. லிபரலிசம் தாராளவாதம். லிபர்ட்டி சுதந்திரம். மனுஸ்மிருதி மனுநீதி. மெட்டீரியலிசம் பொருள் முதல்வாதம். மிக்ஸ்டு எக்கானமி கலப்பு பொருளாதாரம். மொனார்க் அரசர். மோனோதீஸ்டிக் காட் ஓர் இறை வழிபாடு. மொராலிட்டி நீதி நெறிமுறை. முனிச் கான்ஃபரன்ஸ் மூனிச் மாநாடு. நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு தேசிய பால் பொருட்கள் மேம்பாட்டு வாரியம். நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் தேசிய வளர்ச்சி குழு. நேஷனல் எக்ஸ்செக்கர் தேசிய கருவூலம். நேஷனல் ஃப்ரெட்டர்னிட்டி தேசிய சகோதரத்துவம். நேஷனல் மில்க் கிரிட் தேசிய பால் கட்டுப்பாட்டு வலையமைப்பு. நேஷனலிசம் தேசியவாதம். நேஷனலிஸ்ட் தேசியவாதி. நேச்சுரல் ரைட்ஸ் இயற்கை உரிமைகள். நான் ப்ராஃபிட் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் ஆதாயமில்லா அரசு சாரா அமைப்புகள். நான் வயலன்ஸ் வன்முறையின்மை. ஆபரேஷன் ஃப்ளட் வெள்ள நடவடிக்கை. ஆர்த்தோடக்ஸ் பழமை பற்று. ஓசோன் லேயர் ஓசோன் படலம்.
பாசிவ் ரெசிஸ்டன்ஸ் சாத்வீக எதிர்ப்பு அல்லது செயலற்ற எதிர்ப்பு. பேட்ரியாட்டிசம் தேசப்பற்று. பெர்மனன்ட் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் நிரந்தர நடுவர் தீர்ப்பாயம். பர்சனல் டிக்னிட்டி தனிமனித மாண்பு. போலீஸ் ஸ்டேட் காவல் அரசு. பொலிட்டிக்கல் எக்ஸ்ட்ரீமிசம் அரசியல் தீவிரவாதம். பாலிட்டி அரசியல் முறையமைவு. பாலிகேமி பலதார மணம். பாலிதீசம் பல தெய்வ கொள்கை. பிரைமரி செக்டார் முதல் நிலைத்துறை. புரோலிடேரியட் பாட்டாளிகள். புரொபகேண்டா பரப்புரை. ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் சிஸ்டம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை. ரேடிக்கல் ஹியூமானிசம் தீவிர மனிதநேயம். ரேஷனலிசம் பகுத்தறிவுவாதம். ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி. ரெனியூவபிள் எனர்ஜி புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். ரிபப்ளிகனிசம் குடியரசுவாதம். ரூல் ஆஃப் லா சட்டத்தின் ஆட்சி. சனாதன் தர்மா சனாதன தர்மம். சதி உடன்கட்டை ஏறுதல். சத்தியாகிரகா சத்தியாகிரகம். சத்தியாகிரகி சத்தியாகிரகி. சயின்டிபிக் ஹியூமானிசம் அறிவியல் சார் மனிதநேயம். செகண்டரி செக்டார் இரண்டாம் நிலைத்துறை. செக்யூலரிசம் மத சார்பின்மை. செல்ஃப் டிட்டர்மினேஷன் சுய நிர்ணயம். செல்ஃப் ரியலைசேஷன் சுய புரிதல். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் சிறிய அளவிலான நிறுவனங்கள். சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி. சோசியல் ரெவல்யூஷன் சமூக புரட்சி. சோசியல் ஸ்டிக்மா சமூக களங்கம். சோசியலைசேஷன் சமூகமாக்கல். ஸ்டேட்ஸ்மேன் ராஜதந்திரி. ஸ்டாட்டுட்டஸ் விதிகள். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் நீடித்த மேம்பாடு. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் நீடித்த மேம்பாடு இலக்குகள். ஸ்வராஜ் சுயராஜ்யம். ஸ்வச் பாரத் அபியான் தூய்மை இந்தியா திட்டம். டெர்ஷியரி செக்டார் கடைநிலைத்துறை. ட்ரெடிஷ்னல் லீடர் பாரம்பரிய தலைவர். ட்ரஸ்டிஷிப் பொறுப்பாண்மை. ட்ரஸ்டிஷிப் கவுன்சில் பொறுப்பாண்மை குழு. டைரானி கொடுங்கோல் ஆட்சி. யூனியன் டெரிட்டரிஸ் ஒன்றிய பிரதேசங்கள். யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள். யுனிவர்சல் அடல்ட் பிரான்ச்சைஸ் வயது வந்தோர் வாக்குரிமை. Universal Declaration of Human Rights அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம். யுனிவர்சல் போஸ்டல் யூனியன் சர்வதேச தபால் அமைப்பு. யுனிவர்சலிசம் சர்வதேசத்துவம். அன்டச்சபிலிட்டி தீண்டாமை. வர்ணா வர்ணம். வாலண்டரி அசோசியேஷன்ஸ் தன்னார்வ அமைப்புகள். வெல்ஃபேர் ஸ்டேட் மக்கள் நல அரசு. ஸோ இதோட நம்ம சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் ஃபுல்லாவே முடிச்சாச்சு. ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.